ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவத்திலிருந்து நம் நாடும் நாட்டு மக்களும் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். அது என்ன என்று கேட்கிறீர்களா? வாருங்கள் பார்ப்போம். டெல்லியில் நவம்பர் 10ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் நெரிசலான மக்கள் போக்குவரத்து இருக்கும் செங்கோட்டை பகுதியில் ஒரு கார் வெடித்து சிதறியது ஞாபகம் இருக்கும். இந்த சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்திருப்பது உண்மை. ஆனால் நாட்டில் நிகழ இருந்த பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத் பாதுகாப்பு படையினர் அனைவருக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இது எதேச்சையாக நடந்த வெடிப்பு அல்ல, தீவிரவாத செயல்தான் என மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. சம்பவம் நிகழ்ந்த 10 நிமிடங்களிலேயே உள்துறை அமைச்சர் amitshah செயலில் இறங்கிவிட்டார். மாநில காவல்துறை மற்றும் தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்தை மிக விரைவில் அடைந்தார்கள். அந்த பகுதி தனிமைப்படுத்தப்பட்டது. தடயங்கள் அழியாமல் பாதுகாக்கப்பட்டன. தீவிரவாத தாக்குதல் என்பதால் தேசிய புலனாய்வு குழு கூடுதல் விசாரணையை மேற்கொண்டது. இரவு 10 மணியளவில் amitshah சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டார். பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் நிவாரண நடவடிக்கைகளையும் விசாரணை நடவடிக்கைகளையும் காலம் தாழ்த்தாமல் துரிதப்படுத்தினார் amitshah. அதற்குள் இறந்தவர்களின் சடலங்களும் காயம் அடைந்தவர்களும் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டிருந்தார்கள். தடயங்கள் சேகரிப்பு துவக்கப்பட்டிருந்தது. வெடித்து சிதறிய காரின் பதிவு எண்ணை கொண்டு துரித கதியில் விசாரணை தொடங்கியது. இந்த சம்பவம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து தலைநகரின் மையப் பகுதியிலேயே இப்படி ஒரு சம்பவம் நிகழும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு நாள் முன்பே, அதாவது நவம்பர் 9ஆம் தேதியே டாக்டர் அகமது மொஹியுதீன் என்ற மருத்துவரை கைது செய்தது குஜராத் தீவிரவாத தடுப்பு படை. இவரிடமிருந்து 2 கிளாக் ரக கைத்துப்பாக்கி, ஒரு அதிநவீன பெரட்டா வகை கைத்துப்பாக்கி, 30 ரவுண்ட் புல்லட்டுகள், 4 லிட்டர் விளக்கெண்ணெய், ரெசின் எனப்படும் விஷ மருந்து தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள் ஆகியவை பிடிபட்டன. கோவில்களில் விநியோகிக்கப்படும் பிரசாதங்களில் விஷம் கலந்து லட்சக்கணக்கான இந்துக்களை கொன்று குவிப்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருந்தது. இங்கு விசாரணை நடக்கும் போதே டாக்டர் அதில் அகமது ராத்தர் என்ற மருத்துவரை ஜம்மு காஷ்மீர் காவல்துறை கைது செய்தது. இவரிடமிருந்து AK-47 துப்பாக்கியும் புல்லட்டுகளும் கைப்பற்றப்பட்டன. அக்டோபர் 19ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் ஒட்டப்பட்ட ஜெய்ஷ் முகமது தீவிரவாத இயக்கத்தின் போஸ்டர்கள் பற்றிய விசாரணையில் இவரை பற்றி தெரிய வந்தது. இவரை தொடர்ந்து இவருடைய 5 கூட்டாளிகளில் நால்வரையும் ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் ஹரியானா காவல்துறை கைது செய்தது. மருத்துவர் முஜமில் கனை என்பவரிடமிருந்து 350 கிலோ அம்மோனியம் நைட்ரேட், 2900 கிலோ வெடிமருந்து பொருட்கள், கேரம் கார்க் வகை கைத்துப்பாக்கி, 84 ரவுண்ட் புல்லட்டுகள், 20 பேட்டரி பொருத்திய டைமர்கள், சணல் நூல் போன்றவை பிடிபட்டன. நாட்டில் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிக்க திட்டம் தீட்டியிருந்தார்கள் இந்த மருத்துவர்கள். கடைசியாக இவர்களுடைய மத குருவாகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றிய டாக்டர் ஷகீனா ஷாஹித் என்ற பெண் மருத்துவரும் காவல்துறையில் சிக்கிக் கொண்டார். இவர்கள் கைது செய்யப்பட்ட செய்தி கிடைத்தவுடன் ஐந்தாவது தீவிரவாதி டாக்டர் உமர் முகமது என்பவர் ஃபரிதாபாத்திலிருந்து தப்பிச் சென்று விட்டார். வெடிமருந்துகளுடன் காரில் டெல்லிக்கு தப்பிச் சென்ற உமர் முகமது இனியும் தப்பிக்க முடியாது என்று தெரிந்ததும் தன்னிடம் இருந்த வெடிமருந்துகளை வெடிக்க வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. காஷ்மீரில் புல்வாமாவைச் சேர்ந்த உமர் முகமது சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இரண்டு விஷயங்கள். அவை என்ன என்று பார்ப்போம். ஒன்று, பாகிஸ்தானிலும் மற்ற நாடுகளிலும் இயங்கி வரும் தீவிரவாத அமைப்புகள் பொதுவாகவே சமூகத்தின் அடிமட்டத்தில் இருப்பவர்களைத்தான் தங்கள் தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளும். ஆனால் இந்த முறை அப்படியல்ல. நன்கு படித்து சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பயன்படுத்திக் கொண்டிருப்பது தெரிகிறது. இரண்டு, காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் தீவிரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள தீவிரவாதிகள் உள்நாட்டு தீவிரவாதிகள்தான். மக்கள் உயிரை காக்கும் மருத்துவர்களே மக்கள் உயிரை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது துரதிருஷ்டம்தான். வரும் காலத்தில் இது நம் நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். சம்பவம் நடந்த மறுநாள் amitshah மீண்டும் பாதுகாப்பு படை தலைமையுடன் ஆலோசனை நடத்தி புலன் விசாரணையில் கிடைத்த விவரங்களை அறிந்து கொண்டார். 11ஆம் தேதியும் உள்துறை அமைச்சர் தலைமையில் உயர்மட்ட குழு கூடி விசாரணையை செம்மைப்படுத்தியது. நமக்கு கிடைத்துள்ள தகவல் படி 500க்கும் அதிகமான நிபுணர்கள் உள்துறை அமைச்சரால் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீவிரவாத கும்பலின் நாடு தழுவிய தொடர்புகளை பற்றி விசாரிக்க அனைத்து மாநில காவல்துறையினருக்கும் புலனாய்வு துறையினருக்கும் ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் திட்டமிடப்படாத ஒன்று, தவறுதலாக நிகழ்ந்திருக்க கூடும் என்று கூறப்படுகிறது. 2021 செப்டம்பர் மாதம் கோயம்புத்தூர் கோட்டைமேடு பகுதியில் முபின் என்பவரின் கார் வெடித்துச் சிதறியது ஞாபகம் இருக்கும். அதை சிலிண்டர் வெடிப்பு என்று குறைவாக மதிப்பிட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்ப பார்த்தது மாநில காவல்துறை. ஆனால் அந்த கார் வெடிப்புக்கு பின்னால் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் மிகப்பெரிய சதித்திட்டம் இருந்தது பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. வெடிகுண்டுகள் தயாரிக்க தேவையான பொருட்களை தான் அன்று முபின் தன்னுடைய காரில் கடத்திச் சென்று கொண்டிருந்தார். இது மாதிரியே உயிரிழந்த தீவிரவாதி உமர் முகமதுவும் வெடிபொருட்களை கடத்திச் சென்றிருக்கலாம். ஆனால் காவல்துறை துரத்தி வருகிறது என்று தெரிந்தவுடன் பயம் காரணமாக ஏதோ தவறு நேர்ந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. உமர் முகமது தற்கொலை படையைச் சேர்ந்தவர் அல்ல என்றும் கூறப்படுகிறது. அன்று டெல்லியில் வெடித்தது வெடிகுண்டு அல்ல, வெடிகுண்டு தயாரிக்க பயன்படும் பொருட்கள்தான். இந்த பொருட்கள் வெடிகுண்டுகளாக மாற்றப்பட்டு இவர்கள் திட்டமிட்டபடி தாக்குதல்கள் நடந்திருந்தால் நம் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பேரிழப்பு ஏற்பட்டிருக்கும். லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாகி இருக்கும். இவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து நம் நாட்டையும் நம்மையும் காப்பாற்றியவர்கள் நம் பாதுகாப்பு படையினர்தான். உள்நாட்டு பாதுகாப்பையும் எல்லை பாதுகாப்பையும் தொடர்ந்து பலப்படுத்தி வருகிறது நரேந்திர மோடி அரசு. அதன் காரணமாக இஸ்லாமிய தீவிரவாதம் மட்டுமல்ல, நக்சல் தீவிரவாதமும் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 45 தாக்குதல்களில் 1100 பேர் உயிரிழந்தார்கள். நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் 36 தாக்குதல்களே நிகழ்ந்துள்ளன. உயிரிழப்பு 192ஆக குறைந்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு பலமான பதிலடி கொடுத்தது நம் ராணுவம். டெல்லி சம்பவத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கக்கூடும். விசாரணையில் இது நிரூபிக்கப்பட்டால் இந்த முறையும் முன்னை விட பலமான பதிலடி கொடுக்கப்படும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். நரேந்திர மோடி அரசின் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகள் இன்று வரை தோல்வியடைந்ததில்லை. இந்த முறையும் வெற்றி உறுதி. வெளிநாட்டில் இருந்து வரும் தீவிரவாதிகள் மட்டுமல்ல, உள்நாட்டில் உற்பத்தியாகும் தீவிரவாதிகளும் முற்றிலும் ஒழித்து கட்டப்படுவார்கள் என்பது நிச்சயம்.